ஆதாம் ஏவாளையும் பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்கும் அந்த நாளிலே சாகவே சாவீர்கள், சாகவே சாவீர்கள். உடனே அந்த அம்மா அந்த பக்கம் வந்தாங்க. அந்த பாம்பு அவர்களை வஞ்சித்தது. அந்த பழத்தை பறித்தார்கள். தானும் தின்று தன் புருஷனுக்கும் கொடுத்தார்கள். மனைவி கொடுத்தோன்னே கேள்வி கேட்பாடே இல்லாம சாப்பிட்டான் அவனும். ரெண்டு பேரும் இருந்தாங்க. வசனத்தின்படி அவர்கள் அன்றைக்கு செத்தார்களா? ஆண்டவர் சொன்னார், ஆவிக்குரிய சாவுன்னு சொன்னாராமா? அவர் என்ன சொன்னாரு? அன்றைக்கு தானே சாவாய், இனி எப்பவோ சாவதை பற்றி அல்ல, புசிக்கும் அந்த நாளிலே சாவாய். அப்ப சாவு, அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தை நடந்திருக்கணும். அப்ப சாவு என்றால் எதை சொல்கிறார்கள்? அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்து யோசிச்சு பாருங்க. தேவனிடத்திலிருந்து மனிதன் பிரிக்கப்பட்டான். தேவனிடத்திலிருந்து மனிதன் பிரிக்கப்படுறதுக்கு பேர் தான் சாவு. அதைத்தான் வேதம் சொல்ல, பாவத்திலே மரித்தவர்களாயிருந்த உங்களை கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினாலே உயிர்ப்பித்தார் என்று எழுதியிருக்கு. அப்ப ஒரு மனுஷன் பாவத்தில் இருக்கிறான், கடவுளுக்கும் தனக்கும் தொடர்பு இல்லாம இருக்கிறான். அது பேர் தான் செத்த நிலைமை. சாப்பிடுவான், குடிப்பான், தூங்குவான், ஓடுவான், உழைப்பான், சம்பாதிப்பான், ஆனா அவன் செத்தவன். அப்ப மரணம் என்பது சரீரத்தில் இருக்கிற உயிர் சரீரத்தை விட்டு பிரிவதல்ல, தேவனோடு இருக்கிற வாழ்க்கையில் தேவனை விட்டு பிரிவது. அது பேர் தான் மரணம்.